நம்ம வந்து பிறரை வந்து சந்தோஷப்படுத்துகிற திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கி, ஆடம்பரமாக வாழுகிற திறமையை வளர்த்துக் கொள்ளும்போது பிறரை அடிமைப்படுத்தணும். அடிமைப்படுத்தி வேலை வாங்கினா தான் நீ நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், அப்போ தான் உன் வேலையில் நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பிறரை என்ன பண்ணுவ, உன் வேலையில் உனக்கு கீழே இருப்பவங்கள கடினமாக வேலை வாங்குவ. கட் அண்ட் ரைட்டாக அவங்க என்ன கஷ்டப்பட்டாலும் சரி வேலை வாங்கி நிறைய பணம் சம்பாதிக்கிற திறமையை வளர்த்து கொள்கிற. அப்போ பிறரை வேலை வாங்கும்போது அவங்க என்ன நினச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீ அவங்கள வேலை வாங்குறன்னு வச்சுக்கோ. அப்போ அவங்க மனசு புண்படும். அதை பற்றிலாம் உனக்கு கவலை இல்லை. மனசு புண்படுற மாதிரியாக தான் நீ பேசுவ. அதை பிறர் மனம் புண்படுற மாதிரி தான் உன்னை அப்படி பேசினா தான் பிறர் வேலை வாங்கவே முடியும். ஒரு மாட்டை வேலை வாங்கணும்னா அதை சவுக்கால் அடிக்கணும். ஒரு குதிரையை, ஒரு யானையை வேலை வாங்கணும் அப்படின்னா அங்குசத்தால் குத்தணும். அங்குசம்னா அதில் முனையில் ஒரு ஊசி மாதிரி இருக்கும், அதை வச்சு குத்தணும். மாட்டை வேலை வாங்கினா தார் கம்பால் குத்துனா தான் அது வேலை வாங்க முடியும். அப்போது குத்துகிறவர்களுக்கு எவ்வளோ மனசில் வந்து நல்லாவே இருக்காது. அதுபோல் தான் நீ மனிதர்களை வேலை வாங்க வேண்டும் என்றாலும் உன்னுடைய பேச்சுக்கள் ஒரு தார் கம்பை போல குத்துவதாக இருக்க வேண்டும், சாட்டை போல அடிப்பதாக இருக்க வேண்டும். அப்படி பேசுகிற ஒருவரால் தான் பல பேரை வேலை வாங்க முடியும். பிறர் மனம் புண்படுமே அப்படின்னு பார்த்து பார்த்து பேசுகிறவங்களால வேலை வாங்குவதற்கு தகுதி இல்லாதவர்களாக இருப்பார்கள். பிறரை வேலை வாங்குவதற்கு, பிறரை அடிமைப்படுத்துவதற்கு தகுதி இல்லாத அவர்கள் எளிமையாகத்தான் வாழ்வார்கள். பணக்காரனாக வாழணும்னா பிறரை பற்றி கவலையப்படக்கூடாது. இந்த காரை கழுவி வை அப்படின்னுவோம். அவன் டிரைவர் இந்த காரெலாம் கழுவி வச்சிட்டியா அப்படின்னுவோம். அப்போ அந்த மாதிரி அப்போது அவனும் மனுஷன்தான், நீ என்ன அப்படி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது உனக்கு? நீ என்ன வானத்துலேருந்து அவன்கிட்ட அவரை காரை கழுவி என்னப்பா திட்டுறது, இடையில திட்டுறது, திட்டி திட்டி ஒழுங்காக ஓட்டுப்பா அப்படின்றது. அப்போ அவர் என்ன நினைப்பார் அப்படிங்கிற அந்த நினப்பெல்லாம் இருக்குல்ல. அந்த நினப்புங்கிறது வந்து இருக்க இல்லை இல்லாமல் இருந்தால் தான், பிறரை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் தான் உன்னால் ஆடம்பரமாகவே வாழ முடியும். பிறரை பற்றி கவலைப்பட்டால் உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியாது. அப்போ ஆடம்பரமாக வாழுகிற திறமையை தான் பிறரை துன்பப்படுத்தி, பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழுகிற திறமையை மனிதர்கள் வளர்த்து கொள்ளும்போது அவர்களுக்கு எப்படி பேச வேண்டும் என்கிற திறமை இல்லை. பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது என்கிற திறமை இல்லாதவர்களாக மனிதர்கள் இருக்கிறார்கள். கடந்த இப்போ போரிடுறதே அவனுக்கு போரிடுகிற கலாச்சாரம் கடந்த காலங்களில், சண்டையிடுகிற கலாச்சாரம் கடந்த காலங்களில் இருந்தது. போருங்கிறது வந்து சின்ன அளவில் நடந்தது. சின்னதாக நடந்தாலும் அது போர் தானே. ஒரு குடும்பத்துக்கு இன்னொரு குடும்பத்துக்கு நடந்தாலும் அது போர் தான். ஒரு தெருவுக்கும் இன்னொரு தெருவுக்கும் நடந்து சண்டை நடந்தாலும் அது போர் தான். அது மாதிரி ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும், அது மாதிரி ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும். போரின் வடிவம் தான் மாறுதே தவிர பெருசாக மாறுது. பெருசாக நடந்தால் அதை நம்ம போர்னு சொல்கிறோம். சின்னதாக நடந்தால் ஜாதி சண்டை, கலவரம் அப்படி சொல்கிறோம். சின்னதாக நடந்தாலும் அது போர் தான். இப்போ போருக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா பேச தெரிலன்னு அர்த்தம். பிறர் மனம் புண்படாமல் பாருங்கள், கத்தியாலே குத்துறான், இன்னொரு ஜாதிக்காரனை கொல்லலான்னு நினைக்கிறான், இன்னொரு தெருவுக்காரங்களோட சண்டை போடுறது, இன்னொரு நாட்டுக்காரங்களை கொல்றது. அப்போ இவனுக்கு பேசவே தெரிலன்னு அர்த்தம். பேசவே எப்படி தெரியும்? இன்னொருத்தரை கொல்லவே துணிகிறவனுக்கு எப்படி பேச வேண்டும் என்பது உனக்கு எப்படி தெரியும்? அதனால் பிறரிடம் பேச தெரிகிற அந்த திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றால் நீ வந்து வளர்த்துக்கொள்ள வேணும். மென்மையா வாழணும், எளிமையா வாழணும். அந்த திறமையை வளர்த்துக்கோ. எல்லாரும் ஆடம்பரமாக வாழணும், பிறரை அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக எப்படி வாழ்வது என்கிற திறமையை வளர்த்துக் கொள்கிறார்களே தவிர, பிறர் மனம் புண்படாமல் எப்படி வாழ்வது, பேசுவது என்கிற திறமையை வளர்த்துக் கொள்ளவில்லை. பிறர் மனம் புண்படாமல் வாழ்வதுன்னா எல்லாரும் போல வாழணும். எல்லாரும் போலன்னா என்ன, நீ பணக்காரராக வாழணும்னு நினைக்கும்போது அந்த பணக்காரர் என்பது எப்படி வருகிறது? ஏழையோடு ஒப்பிட்டு தான் உன்னை பணக்காரர் என்று அடையாளம் காணுகிறார். அப்போ ஏழையின் மனது வருத்தப்படாதா? நான் அப்போ அந்த ஏழைக்கு ஏக்கம் வராதா? பிறரை விட நீ நல்லா உணவு சாப்பிட்ற, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம். ஆனால் அவங்க பார்க்க வச்சு நீ என்ன பண்ணுற? வசதியாக வாழ்கிற, செமையாக சாப்பிட்ற. அப்போ அவங்க மனசு கஷ்டப்படாதா? அப்போ இதுதான் வந்து பிறர் மனம் புண்படாமல் எப்படி வாழ்வதுன்னா, அவர்களை எல்லாரையும் போல் நீ ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகிறேன்னா அவங்களையும் கூட்டிகிட்டு போ. அவங்களால வர முடியாதுன்னா, அப்படி அவங்கள பிறரால் வர முடியாத, உன்னை சுற்றி இருப்பவர்களால் வர முடியாத வாழ்க்கை நீ வாழாத. உன்னை சுற்றி இருப்பவர்களையும் அழைத்து செல்ல முடியும் என்றால் அந்த உயரத்துக்கு நீ போகலாம். அப்போ ஒரு உயர்ந்த வாழ்க்கை வாழவே கூடாதா? போகலாம். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களையும் உன்னால் அழைத்து செல்ல முடியுமா? அவங்களாலாம் இதெல்லாம் முடியாது, அவங்களுக்கு அந்த திறமை எவ்வளவு பட்டாலும் வரவே வராது அப்படின்னா அந்த இடத்துக்கு நீ போகாத. எந்த வகையிலுமே நீ பிறர் மனதை புண்படுத்தக்கூடாது. இந்த பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வோடு வாழ்கிறது, நீ அறிவோடு இருக்கிறன்னா அந்த அறிவை பிறருக்கு வழங்க முடியுமா? அப்போ அப்படிப்பட்ட அறிவை தான் நீ பெற முடியும், பெற வேண்டும். கடினமாக புத்தகத்தை போட்டு புரட்டிக்கிட்டு நீ உன்னை அறிவாளியாக உன்னை மாற்றும் பொழுது, கஷ்டப்பட்டு உன்னை அறிவாளியாக மாற்றுற, கஷ்டப்பட்டு எப்படி பணத்தை சம்பாதிக்கிற, அதுபோல் கஷ்டப்பட்டு புத்தகத்தெல்லாம் படித்து உன்னை அறிவாளியாக மாற்றி உன்னை அறிவாளின்னு நினைக்கிற, மற்றவங்களும் முட்டாள். அந்த மாதிரியான ஒரு அறிவை பிறரால் பெற முடியுமா? முடியாதுல்ல. அப்போ அது அந்த மாதிரியான அறிவு கூட பிறர் மனதை புண்படுத்த தான் செய்யும். அப்போ எல்லாராலையும் எல்லாருமே அறிவை பெறுகிற ஒரு நடைமுறை ஏதாவது இருக்கிறதா? கஷ்டப்படாமல் எல்லாருமே அறிவை பெற முடியுமா? சமத்துவத்தை விரும்புகிற அறிவிலும் சமத்துவத்தை எப்படி எல்லாராலையும் ஒரு பொருளாதாரத்தை எப்படி பெற முடியும்? அந்த வழியைத்தான் நீ தேட வேண்டும். அதுபோல் எல்லாராலையும் அறிவை பெறுகிற ஒரு வழியைத்தான் தேட முடியும். அதற்கு என்ன வழி இருக்குது? எல்லாராலுமே எப்போ பார்த்தாலும் புத்தகம் புத்தகம்னு படிக்க முடியாது. அப்போது சரி, எப்படித்தான் எல்லாரும் அறிவுடையவர்களாக மாற முடியும் அப்படின்னா, உணவு கட்டுப்பாடு மூலமாக எதை சாப்பிட வேண்டுமோ, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது, ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளை சாப்பிடுவதே ஒரு அறிவு தானே. அப்போ நோய்களை தருகிற உணவுகளை நீ சாப்பிட்றனாலே உனக்கு அறிவு இல்லை. இப்போ எல்லோரையும் அறிவுடையவர்களாக மாற்ற வேண்டும் என்றால் ஆரோக்கியத்தை தருகிற உணவை சாப்பிட வேண்டும், ஆரோக்கியத்தை தருகிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அதானே அறிவுடைய. ஒருத்தர் உடற்பயிற்சி செய்கிறாருன்னா அவர் அறிவுடையவர் தானே. ஒருத்தர் சோம்பேறியாக இருக்காருன்னா அவர் அறிவு இல்லாதவர் தானே. அப்போ அப்படிப்பட்ட அறிவுடையவராக, அப்போ அந்த மாதிரியான அறிவு எல்லோருக்கும் நன்மை தரும், எல்லாராலையும் முடியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு அறிவை எல்லோருக்கும் பெற வேண்டும். நம்ம பிறரிடமிருந்து நான் அறிவாளின்னு சொல்லி தன்னை வித்தியாசப்படுத்தி பிறரை முட்டாளாக்கி அவரை கஷ்டப்படுத்துறது, அதில் இன்பம் காணுகிற அந்த அறிவுடையவர் என்கிற அந்த பட்டச்சொல் உனக்கு தேவையா? இந்த மாதிரி நாம் வந்து இன்னைய உலகத்தில் ஏன் துன்பங்கள் பெருகுது அப்படின்னா, பிறரை துன்பப்படுத்தி அடிமைப்படுத்தி இன்பம் காணுகிற ஒரு வாழ்க்கை, பிறரை அடிமைப்படுத்தி வேலை வாங்கி ஆடம்பரமாக வாழ்கிற அந்த திறமை. அதனால தான் இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு பேச தெரியல, பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது என்று தெரியவில்லை.
அதனால் பிறர் மனம் புண்படாமல் பேச வேண்டும் என்றால் அதில் மட்டும்தான் நீ திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு சமத்துவம் தேவை. உன்னை போல எல்லாரும் இருக்க வேண்டும் என்கிற நினப்பு இருந்தால் மட்டும்தான் உனக்கு பிறர் மனம் புண்படாமல் பேச முடியும். பிறரை கஷ்டப்படுத்தி அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிற திறமையை இன்றைக்கி உலகம் முழுக்க வளர்த்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இவங்களுக்கு பேச தெரில. அதனால தான் இந்த உலகத்தில் இன்னும் சண்டைகள் பெருகி கொண்டே இருக்கிறது. இப்போ மத கலவரம் என்ன, இன்னொரு மதத்தினரை புண்படுத்துகிறாங்க. அதானே புண்படுத்துவதற்காக நடக்கிற ஒரு முனைப்பு தான் அந்த மத கலவரத்துக்கு காரணம். சாதி சண்டைங்கிறது என்னது, சாதி பெருமைங்கிறது என்னது? இன்னொரு சாதிக்காரரை நீ புண்படுத்துகிற, ஏன் சாதி தான் உயர்ந்த ஆண்ட சாதி அப்படின்னு சொல்லும்போது, நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லும்போது உன்னுடைய சாதி உயர்ந்ததுன்னு நீ சொல்கிற, இன்னொரு சாதியினரை புண்படுத்துகிற. இந்த பிறரை புண்படுத்துகிற அந்த மனப்பான்மை. அப்போ பிறரை புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் சாதியெல்லாம் அதற்கு எதெல்லாம் காரணமாக இருக்கிறதோ அதெல்லாம் ஒழிந்து போகும். சாதி ஒழிந்து போகும், மதம் ஒழிந்து போகும். எல்லோரும் நாம் அனைவருமே மனிதர்கள் தான் அப்படிங்கிற உணர்வுக்கு எதெல்லாம் நீ ஒன்றை வந்து இந்துவோ முஸ்லீமோன்னு சொல்லி நினைக்கிறது என்னது? எல்லாரையும் நான் எல்லாரையும் போல இல்லை, நான் வந்து முஸ்லீம், நான் வந்து இந்து, நான் வந்து சீக்கியர்கள், நான் வந்து கிறிஸ்தவர்கள், நாங்கள் தான் உயர்ந்தவர்கள், எங்கள் கடவுள் தான் அப்படின்னு சொல்லி பிறரிடமிருந்து உன்னை வேறுபடுத்துறல்ல, இது வந்து பிறரை புண்படுத்துகிற ஒரு செயல் தானே. அதனால் வந்து அப்படிலாம் இல்லாமல் எல்லாரும் நாம் ஒன்று. அதற்கு தடையாக இருப்பது சாதி, மதம், இதெல்லாம் தடையாக இருக்குது. அதெல்லாம் ஒழிச்சு கட்டிடணும். அப்போ தான் மனிதர்களுக்கு எப்படி பேசணும் பிறரிடம் அப்படிங்கிறது தெரியும். பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது, பிறரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி எப்படி பேசுவது என்கிற திறமையை அப்பொழுதுதான் வளர்த்து கொள்வார்கள். இன்றைக்கி மனிதர்களிடம் இருப்பது என்னது அப்படின்னா, பிறரை காயப்படுத்தி, அடிமைப்படுத்தி, துன்பப்படுத்தி, வேலை வாங்கி நிறைய பணம் சம்பாதிச்சு அதன் மூலம் தன்னை எப்படி பிறரிடம் வந்து வேறுபடுத்துவது, அந்த திறமையை வளர்த்துக்க. அதனால தான் இன்றைக்கி இருக்கிற மக்களுக்கு பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது என்கிற அந்த திறமை இல்லாமல் போய்விட்டது. இன்றைக்கி இருக்கிற மக்களுடைய திறமை என்னென்னா, ஆடம்பரமாக எப்படி வாழ்வது, பிறரை துன்பப்படுத்தி அடிமைப்படுத்தி ஆடம்பரமாக எப்படி வாழ்வது. பிறர் மனம் புண்படுமே என்று யோசித்தால் பிறரை வேலை வாங்க முடியாது, அளவுக்கு அதிகமான பணத்தை சம்பாதிக்க முடியாது, பிறரை அடிமைப்படுத்த முடியாது, ஆடம்பரமாக வாழ முடியாது. அதனால் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்றால் பிறரை நீ காயப்படுத்த வேண்டும், பிறர் மனம் புண்படுத்த வேண்டும், பிறரை புண்படுத்த வேண்டும். அப்போ தான் நீ ஆடம்பரமாகவே வாழ முடியும். அப்போது நீ பிறரை எளிமையாக வாழ்கிறவங்களால தான் பிறர் மனம் புண்படாமல் பேச முடியும். நீ ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பிறரை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பேசவே முடியாது. அதனால் எந்த விதத்திலும் நாம் பிறரை காயப்படுத்தக்கூடாது. நான் எளிமையாக வாழ வேண்டும். உன்னுடைய வேலை ஆடம்பரமாக வாழாத, உனது வீட்டில் உள்ள வேலையை நீயே செய். ஒரு தொழில் கூட பிறரை வேலை வாங்காத ஒரு தொழிலை தேர்ந்தெடு. நீ தனித்து செய்கிற ஒரு வேலையை தேர்ந்தெடு. பிறரை வேலை வாங்காதே, பிறர் வேலை வாங்குவதற்கும் உன்னை பிறர் வேலை வாங்குவதற்கும் பிறரை அனுமதிக்காதே. இந்த மாதிரி தனித்து செய்யக்கூடிய தொழில் எதனா இருக்கா அதை செய். செஞ்சிட்டேன்னா இப்போ தொழிலில் கூட நீ பிறரை அடிமைப்படுத்துவதற்கு அங்கே வாய்ப்பு இல்லை, பிறரை காயப்படுத்துவதற்கு வாய்ப்பு இல்லை. அதுபோல் வீட்லேயும் உன் வேலையை நீ செய். உன்னுடைய வேலைகள், உணவு தயாரிப்பது, உணவு ஆடைகளை துவைப்பது, பிறருடைய வேலையை நீ செய்யாத, பிறருடைய ஆடையை துவைக்காத, பிறருடைய உணவை சமைக்காத, உன்னுடைய வேலையை மட்டும் நீ செய்.
அந்த மாதிரி உன் பிள்ளைகளுக்கு அதையே கற்றுக் கொடு. அப்போ தான் பிறர் மனம் புண்படாமல் நம்மளால் வாழ முடியும். பிறர் மனம் புண்படாமல் நம்மால் பேசுகிற அந்த திறமையை வளர்த்துக்கொள்ள முடியும். பிறரை சந்தோஷப்படுத்துகிற திறமையை வளர்த்துக்கொள்ள வேண்டும். பிறரை எப்படி சிரிக்க வைப்பது, பிறர் மனம் புண்படாமல் எப்படி பேசுவது, பிறருக்கு ஆறுதலாக எப்படி இருப்பது, அப்படிங்கிற அந்த திறமையை வளர்த்துக்கணும்.